Welcome to Padagotti vlog. இப்போ தான் கடலுக்கு கிளம்புறோம். இவ்வளோ நாளாக தொழில் போயிட்டுருந்தோம். அப்போல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடில. இப்போ தான் எடுத்து போடுறேன். ஃபஸ்ட் நைட்டு கிளம்புறோம். நைட்டு இந்த டைம் என்னென்னா ஒரு எட்டு மணி இருக்கும். கிளம்பிட்டோம். போயிட்டு மடி வைக்க போகிறோம். இந்த பையன் இறக்குறான் பாருங்கள். இதுதான் எங்களுடைய வலை. மடி வச்சு இது வந்து தள்ளு வலைம்பாங்க. தள்ளு வலை பாய் அடித்து பாயில் இழுக்கிறது. இப்போ எல்லாம் இறக்கிக்கிட்டு இருக்கோம். பையன் இழக்கிறான். மூணு பேர் போயிருக்கோம். நான் இன்ஜினில் நிற்கிறேன். பையன் ரெண்டு பேர், என் தம்பி என் தம்பிங்க தான் ரெண்டு பேரும் எல்லாம் போயிட்டுருக்காங்க. அந்த வலை இறக்குறான் பாருங்கள். இது இறங்கி செயின் கட்டியிருப்போம். செயினை கீழே இறக்கி அங்கிட்டு ரெண்டு கல் இங்கிட்டு ரெண்டு கல் கட்டியிருப்போம். கட்டி பாய் அடித்தோம்னா கீழே உள்ளதை அரிச்சிட்டு வரும். அரிச்சிட்டு மீன் நண்டெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பையன் இப்போ தான் இறக்குறான். இறக்கி முடிச்சுட்டு பாய் அடிக்கணும். இறக்குறான் பாருங்க. கையில் வெயிட் வச்சுருப்போம். நண்டு மீன் இறால் எல்லாம் வரும். இது இன்ஜினில் இழுக்கணும். இந்த இன்ஜின் சத்தத்துக்கு மீன் வரும்பாங்க.
கள்ளமால் உள்ளதான் கள்ளமால் உள்ளதான்
இப்போ அது கொஞ்சம் நேரத்தில் வரும் பாருங்கள். அதுவும் தெரிய வரும்.
அடி அடி
இறக்கிட்டான் பாருங்கள். அங்கிட்டு அந்த சைடு வந்து இன்னொரு தம்பி இறக்குவான். அங்கிட்டு இந்த பாருங்க, இந்த ரெண்டு கல் இறக்குவோம். கட்டி கல் கட்டியிருக்கும் பாருங்கள். தெரியும், வலை படிச்சு கட்டியிருப்போம். அந்த இறக்குறான் பாருங்கள். இதுதான் கல். இந்த வருது பாருங்கள், ஊதா கலரில்.
கட்டாளிங்க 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 கத்தி எந்திரிச்சா பாரு.
ஆ, அதான் கல். அது ஒரு கல்.
போயா மேல கிளம்பிடுச்சா? போயா மேல கிளம்பல, போயா மேல கிளம்பல பாரு.
அவனுக்குள்ளே கொழுவிருச்சு.
இல்ல
அதான் பிறண்டு இருக்கான்னு பார்க்க சொன்னேன். பிறலை கரெக்டாக இருக்குது.
அப்ப கிளம்பு.
அந்த பாருங்கள் பிறண்டுருக்கேன். அந்த போயா மேலே இருக்கணும், வெயிட்டு கீழே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் மடி கரெக்டாக வரும். பிறண்டுருச்சுன்னா மீன் வராது. அந்த மாதிரி கயிறெல்லாம் இறக்கி விட்டாச்சு. ஒரு பதிமூணு பாவம் கயிறு வைக்கணும். ஒரு இந்த இடத்துல ஒரு என்ன மூன்றரை பாவம் இருக்கும். மூன்றரை பாவத்துக்கு பதிமூணு பாவம் கயிறு இருக்கணும். இறக்கியாச்சு. இறக்கிட்டு இந்த சைடு கயிறு வைக்கணும். ரெண்டு பக்கம் கம்பு இருக்கும். அணியத்த பக்கமும் அட்டி பக்கம். அணிவத்தனா முன்னாடி பின்னாடி ரெண்டு கம்பு இருக்கும். கயிறு கட்டி கரெக்டாக இழுக்குவோம். இழுத்து பாய் அடித்தோம்னா ரெண்டு பக்கம் வெயிட்டு கட்டி இழுத்துட்டு வரும். அந்த அடிக்கிறான் பாருங்கள் பாய். பாய் அடிக்கும்போது கீழே கொழிவிருச்சு. என்னால் முழுசாக எடுக்க முடியல. கீழே நான் செல்லை வச்சுட்டேன். செல்லை வச்சுட்டு ஃபுல்லாக அடித்த பிறகு தான் நல்லா இன்ஜின்லாம் ரெடி பண்ண பிறகு தான் நான் ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியும்ச்சு. நான் அதை அடிச்சுட்டான் பாருங்கள். பாய் அடித்து ரெண்டு மூட்டை வச்சாச்சு. ரெண்டு மூட்டை வச்சு இந்த பாருங்கள் இன்ஜினை தூக்கி இங்கிட்டு திருப்பி வச்சுட்டோமா. திருப்பி வச்சு இந்த இலை வந்து தண்ணியிலேருந்து வந்தால் தான் மீன் வரும். ஏன்னா இலை தண்ணிக்குள்ளேருந்து இலை சுற்றும் போது என்ன ஆகும், உள்ளே ஒரு இந்த பூச்சி சவுண்டு மாதிரி கேட்கும். அந்த சவுண்டுக்கு மீன் வரும். அந்த போடுறான் பாருங்கள், அதுதான் கம்பி கொக்கி. அது அது போட்டு இழுத்துட்டு வந்தோம்னா என்ன கிடக்குன்னு தெரியும். பாசி இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படணும். இப்போ என்ன ஆச்சு, வலை கொழுகிருச்சு. வலை கொழுகிருச்சு, ரொம்ப சிரமம். மொத்தம் அடுத்தவங்க மற்றவங்கள்ட்ட வலை அந்த இடத்துல வலை இறக்கியிருப்பாங்க, கொழுகிருச்சு பாவம்.
வெள்ளையா
இப்போ நாங்கள் என்ன பண்ணோம், அதை பிடிச்சி தட்டி விட்டுட்டு இப்போ நாங்கள் மறுபடியும் அந்த பாடை அந்த இப்போ நாங்கள் இறக்குனதை மறுபடியும் ஏற்றணும்.
எடுத்து கத்தி எடுத்து வெட்டிடு. இதான் இருக்கு, அந்த தான் இருக்கு கத்தி.
இப்போ எல்லாம் இழுத்துட்டு இருந்தால் பாருங்கள், வலை தெரியும் பாருங்கள். பையன் இழுக்கிறான் பாருங்கள், கொக்கி மாதிரி அந்த வருது பாருங்கள் வலை. அது ஒரு வலை நம்ம கடலில் கிடக்கும். நம்ம வந்து கடலில் கிடக்கிறது நமக்கு தெரியாது. இந்த மாதிரி கொக்கி போட்டால் தான் தெரியும். போடும்போது இல்லை. இப்போ நாங்கள் போடுற ரொம்ப தூரம் இலக்கிட்டு ரொம்ப தூரம் இழுபட்டு வந்த பிறகு வலை வருது. நான் பாருங்கள், ரெண்டு பேருமே இழுக்க ரொம்ப சிரமம். ஒரு ஆள்லாம் இழுக்க முடியாது. ஏன்னா ஒரு பக்கம் பாயில் இருந்தால் பாருங்கள், தெரியுதா? வலை கொளியிருச்சு. கொழுவிட்டு இப்போ என்ன பண்ணுறோம், பாய் இறக்கிட்டோம், பாடு பிடிக்கிறோம். பாயெல்லாம் நின்று பாடு பிடிக்கிறோம். தம்பி இங்கே ஒரு அட்டியில் ஒரு தம்பி அட்டியில் ஒரு தம்பி பாடு பிடிக்கிறான், அணியத்தில் ஒரு தம்பி பாடு பிடிக்கிறான். வலை ஏற்றுறாங்க. ஏன்னா வலை கொழுவுனதுனால நான் வலையை வெட்டவும் முடியாது, அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும். பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ரொம்ப நேரத்துக்கு வலையை போட்டிருப்பாங்க. ஈஸியாக வெட்டிட்டோம்னா காலைல வந்து தேடவும் தேடுவாங்க, கஷ்டமாக இருக்கும். அடுத்தவங்க பாவத்தை கொட்டுற மாதிரி இருக்கும். இப்போ இறக்குன வலையை ஏற்றுறோம். ஏற்றி பாருங்கள் எவ்வளோ மீன் வருதுன்னு மட்டும் பாருங்கள். ஏற்றிக்கிட்டு இருக்கான் அந்த சைடு. இறக்குறது ஈஸியாக இருக்கும், ஆனால் ஏற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த கல் வந்துருச்சு பாருங்கள். கல் இருந்தால் எங்கிட்ட எங்கிட்டையும் ஏற்றுறான். என்னால் நின்றுக்கிட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஃபோனில் எடுக்கிறதுனால ரொம்ப சிரமமாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். ஏற்றிட்டான் பாருங்கள்,
அப்படியே அப்படியே அங்கனே வாங்கி போ.
ஏற்றிட்டான். அந்த சைடு ஏற்றிட்டான், அந்த சைடு ஏற்றிட்டான். இழுக்கும் போது ரொம்ப வெயிட்டாக வரும். இப்போ தெரியும் பாருங்கள், போயா எல்லாமே மடி எப்படி வரும் தண்ணிக்குள்ள அழகாக தெரியும் பாருங்கள்.
வாங்க வாங்க வாங்க.
நான் லைட்டை வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் எடுக்கவும் முடியல.
கரெக்டாக போட்டேன். வேற பாக்கி போகுது. மாட்டிக்கிடா மாட்டிக்கிறா.
ஏற்றியாச்சு. செயின் எல்லாம் ஏற்றி போய் எல்லாத்தையும் மேலே வச்சுட்டு உதறி ஏற்றுவாங்க.
மோதிரத்தை மறுபடியும்
மீனெல்லாம் இருக்குமா அப்படியே ஏற்றுவாங்க. உதறி வாங்கிட்டான், மடியை வாங்கிட்டான்.
நல்லா வச்சு போடு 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 வாங்குற போடு.
ஏற்றியாச்சு. ஏற்றின பிறகு இப்போ நங்கூரம் போடணும். ஏன்னா நங்கூரம் போட்டால் தான் போட்டு நிற்கும். இல்லைன்னா அடைஞ்சி போயிட்டே இருக்கும். அடைஞ்சி போயிட்டால் ரொம்ப தூரம் போயிடுவோம். மறுபடியும் இந்த இடத்துக்கு வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்படணும், டீசல் போகும். அதனால் இப்போ பையன் போய் நங்கூரம் போடுறான், தூக்கி போடுறான் பாருங்க. அதை போட்டான் பாருங்க.
கையில்
நங்கூரம் போட்டால் போட்டு நிற்கும். போட்டு பிடிச்சி கீழே போய் அந்த பல் அஞ்சு பல் இருக்கும், அஞ்சு பல் கீழே போய் மண்ணில் போய் பிடிச்சிக்கிறோம். பிடிச்சி அந்த இடத்துல தூக்கி போடுறான் பாருங்க கயிறு.
ஆ போதும் போதும் போதும்.
அந்த கயிறு அந்த பலகா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்டுறான் பாருங்க. அது கட்டினோம்னா அப்படியே நின்றுக்கிறோம். நின்றுட்டு அந்த பையன் இங்கே வந்து உதறணும்.
நீ கரெக்டாக
நான் வேலை பார்க்கணும், வீடியோ எடுக்கிறதுனால என்னால் வேலை பார்க்கல. இல்லை நான் தான் அந்த வேலை பார்ப்பேன்.
அந்த பக்கம் நல்லா விட்டு வர்றாங்கண்ணே. கரெக்டாக தான் விட்டு வரான்.
வருவான் வந்து அவன் வந்து வந்து இப்போ வேலை பார்ப்பான். இப்படியே நம்ம வாங்கிக்கிட்டு போகணும்
இங்கே அந்த பக்கம் வர
இந்த கயிறு. ஏன்னா இந்த கயிறு இருந்தால் தான் இது வந்து தூரில் கீழே கட்டுறது. அங்கே கட்டிடுவோம். இங்கே நம்ம தட்டிட்டு போகிறது எல்லாமே அங்கே போய் நிற்கும். ஏன்னா கட்டுவோம். ஏன்னா இதோட இதோட பெரிய போட்டுக்கு ஒரு இதாக இருக்கும், பிளாஸ்டிக் போட்டில்.
இது இருந்தால் வாக்குக்குள்ளே நிற்கும்.
அதனால் இந்த மாதிரி கயிறு இருக்கும். அவங்க சுருக்கு மாதிரி வைப்பாங்க. இது இருந்தால் தான் சிரமம் இல்லாமல் இருக்கும். இந்த கயிறு இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஏதாவது ஒரு காற்று கடலில் ரொம்ப கஷ்டப்படுவோம். இப்போ தட்டிட்டு போகிறான் பாருங்கள். இதெல்லாம் தாளம்பாங்க.
காலுக்குள்ளே வாங்கிக்க.
இது பட்டை தாளை.
இழு இழு இழு.
ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் விசேஷம் இல்லை மீன். வெறும் இரநூறு முந்நூறுவாய்க்கு தான் மீன் இருந்துச்சு.
தட்டிட்டு போகிறான். அந்த மீன் வெடிக்கும் பாருங்கள், தூக்கும்போது இப்போ வெடிக்காது. அந்த சைடு லைட்டு வெளிச்சம்லாம் வெளிச்சம் தெரியும் பார்த்தீங்களா?
அவ்வளோ
அதெல்லாம் எங்கள் ஊர். அதுதான் என் அதுதான் நம்ம துறைமுகம்.
வேற மாட்டாங்க. பார்க்க
ம் இழுத்துட்டான், கிட்ட இழுத்துட்டான். இப்போ அவன் வந்து இப்போ அந்த பாசி எல்லாத்தையும் கிட்ட இழுத்துருவான்.
பரவாயில்ல.
இழுத்துட்டு இப்போ அந்த கயிறை பிடிச்சிவான். அவன் கயிறை பிடிச்சி இங்கே நின்று தூக்கணும்.
ரைட்டா இல்லை
ரொம்ப வெயிட்டாக இருக்கும். நம்ம ஒரு ஆள் ரெண்டு ஆள் வெயிட்டாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்குவோம். இல்லையா கப்பின்னு ஒன்று இருக்கும், அதை வச்சு அடித்து ஏற்றிடுவோம். ரொம்ப பாசியாக இருந்தால் மூணு பேரும் சிரமக்காக தூக்கிடுவோம்.
போடு போடு
இல்லைன்னா கப்பி வச்சு அடிச்சிருவோம்.
கலப்பு கலப்பு
இப்போ கிளப்பாங்க பாருங்கள். இந்த இடத்துல காலை வச்சுட்டு இந்த இடத்துல காலை வச்சுட்டு ரெண்டு பேரும் கிளப்புவாங்க பார்த்தீங்களா? அது எவ்வளோ பெரிய வெயிட்டாக இருக்கும். பார்க்க தான் பாசி மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப வெயிட்டாக இருக்கும்.
தூக்கு போடு.
கிளப்புறது கொஞ்சம் சிரமம். ரொம்ப தடுமாறி தான் கிளப்பாங்க பாருங்கள், நல்லா பாருங்கள்.
எடு ஆ மீன் கை கலப்பு.
முதுகுலாம் வலிக்கும். இல்லை ஒரு வாட்டி கிளப்பிட்டோம், இல்லைன்னா அஞ்சு ஆறு தடவை முறிச்சு அங்கே போட்டான்.
ஏய் விட்றாத, எடுத்து போடு. பரட்டு போயிரு, மீன் கிடக்கானு.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கிளப்பி ஏற்றணுங்க.
சூற பரட்டு சூற வந்துங்க.
இப்போ மீன் வெடிக்கும் பாருங்கள். செங்கினி மீனுக்காண்டி, செங்கினியும் நண்டுக்காண்டி வந்திருக்கோம். இறால் படாத இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா படபடன்னு வெடிக்கும். ஆ தெரியுதா?
ஆ பார்க்கல.
அதுதான் இந்த மீன் வெடிக்கும். ஒன்றும் மீன் ஒன்றும் அவ்வளோக்கா இல்லை, அதிகம் இல்லை. ஒரு முந்நூறு நானூறுவாய்க்கு தான் இருக்குது மீன். இன்றைக்கி ஃபுல்லாகவே மொத்தமே மூவாயிரூவாய்க்கு தான் மீன் பிடிச்சிருக்கோம். புதுசாக என்னால் எடுக்க முடில. இந்த இதை மட்டும் பொறக்கிற மீன் மட்டும் எடுத்தோம். இது மாதிரி நாங்கள் அஞ்சு பாடு வச்சு பிடிக்கணும். ரெகுலராக அந்த மாதிரி வந்துடணும். எட்டு மணிக்கு போகணும்.
பாசி கவனிச்சுக்க.
காலையில் மூணு மணி வரைக்கும் அங்கே தான் கிடக்கணும்.
ஐயோ
சில டயத்தில் வெள்ளனமே ஈவினிங் ஆறு மணிக்கெலாம் போயிடுவோம்.
மீன் என்ன
விடிஞ்சு தான் வருவோம். சில நேரத்தில் கை கொடுக்கும், ஐயாயிரம் கிட ஆறாயிரம் கை கொடுக்கும்.
பொறுமை.
அப்படி கிடச்சிச்சின்னா ஆளுகளுக்கு சம்பளம் போய் போட்டுக்காரனுக்கு ரெண்டாயிரம் கிடைக்கும்.
கொட்டு விடு, கொட்டு விடு, கொட்டு விடு, கொட்டு
டீசல்லாம் பிடிக்கணும்ல, அந்த மாதிரி.
கொட்டு விடு.
இப்போ கொட்டுவான். கொட்டிட்டு பார்த்தீங்கன்னா மீன் கிடக்கும். செங்கினி, இந்த மீன் பேர் செங்கினி. பாடு பிடிச்சிட்டு மறுபடியும் போய் பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த கொட்டி கிடக்கிற மீன் எல்லாத்தையும் பொறக்குவோம். என்னால் மறுபடியும் பாடு வைக்கிறது, இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறதுலாம் ஒரு ஆளாக இருந்து என்னால் வீடியோ எடுக்க முடில. ஃபோன்னால் ஃபோன் தண்ணிக்குள்ளே கீழே விழுந்துருமேன்னு பயத்தில் எதுவுமே என்னால் எதுவும் பண்ண முடில. ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு நெத்தியில் லைட்டை வச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த மீன் வெடிக்குது பாருங்கள். பாசிலாம் ரொம்ப ஏறுனுச்சுன்னா சிரமமாக போயிடும், இடுப்புலாம் வலிக்கும். அப்புறம் நண்டெல்லாம் அந்த ஓடுது பாருங்கள், நண்டு செங்கினி இந்த மீனுக்கு தான். இப்போ பொடி மீனாக இருக்குது. பெரிய மீனாக இருந்தால் நல்ல ரேட்டு கிடைக்கும். பொடி மீன் என்ன பண்ணுறது? ம் இப்போ இந்த ரெண்டாவது பாடு ஓடுனதை எடுக்க முடில. இப்போ இறக்குறான் பாருங்கள், இறக்கிட்டான். ரெண்டாவது பாடு இறக்குறோம், ரெண்டாவது பாடு வைக்கிறோம். வச்சுட்டு அதே மாதிரி பாய் அடிச்சுட்டு தம்பி வந்து உட்காந்து பொறக்குவான். நான் அந்த பொறக்கிறான் பாருங்கள். ஏன்னா அது ஃபுல்லாக எடுக்க முடில. பொறக்கிறான், அந்த செங்கினி பொறக்கிறான். செங்கினி, ஓரா, நண்டு, கணவாயெல்லாம் வரும். இப்போ கணவாய் இல்லை, அதிகம் வரல. இந்த நண்டு நண்டெல்லாம் அதிகம் இல்லை. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி மீன் கிடக்கும். கொஞ்சம் தள்ளி போய் வச்சோம்னா அதிகம் மீன் கிடக்கும். கண்டுபிடிக்கணும், ஏனக்குள்ளே மீன் அதிகப்படுதுன்னு கண்டுபிடிக்கணும்.
இது கலவா. இதெல்லாம் பெருசாக வந்துச்சுன்னா கையில் பிடிக்கவே முடியாது. பார்த்துங்க, பொடி கலவா. இதெல்லாம் தூக்கி தண்ணியில் போட்டுருவோம். குறிப்பிட்ட சைஸ் மட்டும் வச்சுக்குவோம். நண்டு கலவா கடைசியாக பொறுக்கினது காட்டுறேன் பாருங்கள். பொறுக்கிட்டு இருக்கோம். பாதியோட ஆஃப் பண்ணிடுவேன், பொறுக்கணுமேனு, வேலை பார்க்கணுமேனு. இவ்வளோ தாங்க, இவ்வளோ தான் ஒரு பாட்டோட மீன். ஒரு முந்நூறு நானூறுரூவாய்க்கு இருக்கும். இவ்வளோ தாங்க. இது மாதிரி அஞ்சு பாட்டு பிடிக்கணும். பிடிச்சி கொண்டு மா காலையில் மார்க்கெட்டுக்கு விற்கணும். விற்றா தான் நமக்கு ஒரு நாளைக்கு ஆயிரரூவா கிடைக்குதா, ஐநூறுரூவா கிடைக்குதான்னு போட்டுக்காரங்க கிடைக்கணும், வர்றவங்களும் கிடைக்கணும். இவ்வளோதான் மீன். இது நண்டு, பெருநண்டு வந்துச்சுன்னா நல்லா கிடைக்கும். அது ஓரா, செங்கினி. இவ்வளோ தாங்க. இவ்வளோ தான் எங்களுடைய ஒரு நாள் உழைப்பு.